Mister Ladies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பார்க்க போறோம்னு சொன்னால் அழகு கலை. யாருக்கு தான் அழகா இருக்கணும்னு ஆசை இல்லை? எல்லாரும் அழகா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அழகு என்பது என்ன? உங்களுடைய பார்வை, உங்களுடைய பார்வை தான் அழகு. சிலவங்களுக்கு இந்த முகத்தை பிடிக்கும், சிலவங்களுக்கு அந்த முகத்தை பிடிக்கும். இது மாதிரி அழகு உங்களுடைய பார்வையில தான் இருக்கு. இருந்தாலும் கூட நம்ம அழகா இருக்கிறோம். இருக்கிற இருக்கிற நம்மளுடைய இப்ப இருக்கிற நம்ம இறைவன் கொடுத்த நம்ம அப்பா அம்மா கூட அப்பா அம்மா கொடுத்த இந்த உடலை அழகாக்கி கொள்வதன் மூலமாக நம்முடைய நமக்கு வந்து மனதைரியத்தை, கான்ஃபிடென்ஸை உருவாக்கிடலாம். அப்போ அது எப்படி அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து இந்த அழகுக்கலை என்று சொன்னாலே ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம டாப் டு பாட்டம் நான் என்னென்ன பண்ணணும்னு சொல்றேன். அதை வந்து நீங்க வந்து பண்ணீங்கன்னாக்க உங்களுக்கு உங்க உங்களுடைய அழகு தோற்றம் எல்லாமே மாறும். இப்போ நம்ம டாக்டர் அப்துல் கலாம் வந்து கிரேட் பர்சனாலிட்டி சொல்றோம் இல்லையா? எதுக்கு அவர் கிரேட் பர்சனாலிட்டி சொல்றோம்? அவருக்கு மன அழகு, ஆட்டிடியூட் அழகு. ஓகேயா? இப்போ ஆட்டிடியூட், அவர் வந்து பெரிய சனாதிபதியாக இருந்தார், பெரிய சயின்டிஸ்டாக இருந்தார், அவர் ஆட்டிடியூட் அழகுன்னு சொல்றோம். நம்ம வந்து நம்ம ஒருத்தர் பார்க்கையில இவங்க நல்லா இருக்காங்க, இவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அதுதாங்க அழகு. நம்ம ஒரு குழந்தை, அழகான குழந்தை போகுது, அந்த குழந்தைய திருப்பி பார்க்குறோம் இல்லையா? அந்த குழந்தை குழந்தைய கொஞ்சம் பார்க்குறோம் இல்லையா? கொஞ்சம்னு சொல்ல சொல்ல தோணுது இல்லையா? அதாங்க அழகு. இப்போ நம்மளை நம்மளை எப்படி அழகுபடுத்திக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஹேர், நம்முடைய முடி வந்து நல்லா நல்லா இருக்கணும், பொலிவாக இருக்கணும், லாங்காக இருக்கணும், திக்காக இருக்கணும். இதுதான் மிக முக்கியமானது. நம்ம சேனல்லையே இதை பற்றி நான் பேசியிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் போய் இப்போ கிளிக் பண்ணி பாருங்க. பார்த்தீங்கன்னா அந்த முடியை எப்படி மேலாண்மை பண்ணுவது, முடி கொட்டுறதை எப்படி தடுப்பது, முடி எப்படி வளரச் செய்வதெல்லாம் நான் வந்து சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து அந்த டிப்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முடியை பராமரிச்சிட்டீங்களா, இங்கே வந்து ரிங்கிள்ஸ் வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கிள்ஸ் வரும். அந்த ரிங்கிள்ஸ் வந்து நம்முடைய ஏஜை காட்டி கொடுத்துரும். இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சாதாரண ஆலோவேரா ஜெல் இருக்கு இல்லையா, ஆலோவேரா ஜெல், அந்த ஜெல்லை கொஞ்சோண்டு எடுத்துட்டு நல்லா அப்படி நல்லா அழுத்தம் கொடுங்க. நல்லா இருபத்தி ஏழு முறை இப்படி அழுத்தம் கொடுங்க. இருபத்தி ஏழு முறை இப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த ரிங்கிள்ஸ் மறைஞ்சிரும். இந்த ரிங்கிள்ஸ் மறைஞ்சி அந்த ஃபோர் கட் இருக்குல்லையா, பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். ஒன்று. அடுத்து வந்து என்ன, அதுக்கடுத்து கண்கள் இருக்கிறது. இந்த கண்கள் இருக்கு இல்லையா, இந்த கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழகா இருக்கிறது. பார்த்தவன் பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு கவர்ச்சியாக இருக்கும்னு சொல்லையா. அப்ப அதுக்கு இந்த கண்கள்ல வந்து அழகா இருப்பதற்கு அந்த புருவம் இருக்கு இல்லையா, அந்த புருவத்தை மேலே தூக்கி விடணும். இந்த புருவம் இருக்குல்ல, இந்த புருவத்தை மேலே தூக்கி இருந்தா தான் இந்த புருவத்திற்கும் நம்ம கண்களுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கணும். இப்போ என்ன பண்றாங்க பெண்கள்லாம் பியூட்டி பார்லர் போயிட்டு என்ன பண்றாங்க, அதை வந்து அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்ட் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. இது இயற்கையாகவே நீங்கள் இந்த புருவத்தை வந்து மேலே ஏற்றுவதற்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த புருவத்தை நேராக ஃபுல்லாக அப்படியே மேலே டெய்லி தினந்தோறும் மேலே நல்லா இழுத்துக்கிறங்க. அப்படி இழுத்து தினந்தோறும் இழுத்துக்கணும். அப்படி இழுப்பதுனால உங்களுக்கு அந்த புருவம் மேலே போயிடும். அதாவது நீங்கள் உங்கள் வச்சு இப்படி எல்லாம் புருவத்தை வந்து மேலே இழுத்துக்கலாம். அது இல்லாமல் இது பண்ணுறதுனால என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் அடிக்கடி இப்போ எல்லாம் நம்ம மொபைல் ஃபோன் அடிக்ஷன் ஆயிட்டு இல்லையா, அதனால இந்த பார்வை குழாய் வந்து அதுவும் சரியாக போயிடும். அப்போ இந்த புருவத்தை நீங்கள் சரி பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கீழே வந்து கருவளையம் இருக்கும். கீழே வந்து நம்மளைய கீழே கருவளையம் இருக்கும், பார்த்தா கருப்பாக இருக்கும், பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்காது. இந்த கருவளையத்தை போக்குவதற்கு மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறணும். இந்த கருவளையம் வருவதற்கு காரணங்கள் மலச்சிக்கல், தூக்கமின்மை, இதுதான் மெயின் காரணம். அப்போ மலச்சிக்கல்ல கிளியர் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த கருவளையம் போயிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ண தெரியுமா, நம்ம சேனல்ல மலச்சிக்கலை பற்றி நான் தெளிவாக பேசியிருக்கேன். அந்த வீடியோவை போய் பார்த்துக்கிடுங்க. அந்த தீ வீடியோ வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த மலச்சிக்கல் போக்குவதற்குள்ள டிப்ஸ் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்குங்க. அடுத்து தூக்கமின்மை இருக்கு இல்லையா, தூக்கம் கெட்டு தூக்கம் இல்லாமல் வந்துட்டு ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால கருவளையம் வரும். அந்த தூக்கத்தை வர்றதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஆனால் இங்கே போய் செஞ்சீங்கன்னா தூங்கிடுவீங்க. என்ன தெரியுமா, இப்போ பாருங்க, இங்கே வந்து one two three four five six நூற்றி எட்டு தடவை தட்டிக்கிறணும். இது இப்படி தட்டிங்கன்னா தூங்கிடுவீங்க. அடுத்து இன்னொரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த சுண்டி விரல் இருக்கு இல்லையா, இந்த சுண்டி விரலில் one two three four five six seven eight nine ten லெவன்ட்டு நூற்றி எட்டு தடவை இப்படி அழுத்திக்கிறணும். இது ரெண்டையும் செஞ்சீங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து தூக்கம் வரும். இதை செஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன, இந்த கருவளையம் போயிடும். கருவளையம் போயிடும், மன நிம்மதியும் கிடைக்கும், தூக்கம் வரும், மனசும் சாந்தம் கிடைக்குது, கருவளையம் போயிடும். ஸோ இரண்டாவது டிப்ஸ் முடிஞ்சு போச்சு. மூணாவது பார்த்தீங்கன்னா, இந்த மூக்கு, இந்த மூக்கு இருக்கு இல்லையா, இந்த மூக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷார்ப்பாக இருக்கணும். ஷார்ப்பாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பொண்ணு பார்க்க வழியில சொல்கிறாங்க அந்த பாட்டி, ஆ பொண்ணு மூக்கு மொழி இருக்கிறா, மூக்கு மொழியுமா இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அப்போ மூக்கும் மொழியினா மொழினா கண்ணு, இது ரெண்டும் அழகாக இருந்தால் தான் அழகு என்பதை பாட்டி சொல்லுது. அப்போ இந்த மூக்கை ஷார்பன் பண்ணுறது பண்ணிக்கிறணும். இதில் வந்து என்னுடைய டைட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவ களஞ்சியம் டாக்டர் பொன்னண்ணாதுரைன்னு போடுவாங்க. மருத்துவ களஞ்சியம் அப்படின்னு பொன்னண்ணாதுரைன்னு போடுவாங்க. இது எப்படி மருத்துவ களஞ்சியம்னு எனக்கு பட்டம் கொடுத்தாங்கன்னு சொன்னால், இந்த சினிமா கலைமன்றம்னு ஒன்று இருக்கு, அதுலேருந்து தான் இந்த பட்டத்தை கொடுத்தாங்க. நான் வந்து ஒரு துணை நடிகையினுடைய மகளுக்கு வந்து இந்த மூக்கு வந்து கிளி மூக்கு மாதிரி இருக்கு, இங்கே வந்து இது இருக்கு, பார்க்கறதுக்கு ரொம்ப கலராக இருக்கு, நல்ல பிள்ளையா இருக்கு, ஆனால் மூக்கு ஒண்ணி ரொம்ப ஷார்ப்பாக இல்லை, இங்கே இருக்கு கிளி மூக்கு மாதிரி இருக்கு. அதை வந்து நான் என்ன பண்ணணும்னா அங்கங்கே அக்குபஞ்சர் பண்ணிட்டு அதை உள்ளே அழுத்தி விட்டேன். அழுத்தின பிறகு மூக்கு நேராக வந்துடுச்சு.
அப்போ இந்த மூக்கை அழகுபடுத்துவதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் தினந்தோறும் அந்த ஆலோவேரா ஜெல் இருக்குல்லையா, அதை வச்சு நல்லா அழுத்திக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த உடனே இந்த பாட்டி பார்த்தீங்கன்னா பாட்டி மூக்கை எடுத்து விடும். அதே தான் அந்த டெக்னிக்கே பண்ண சொல்கிறேன். இப்போ இந்த வயசில் நீங்கள் பண்ணிக்கிற வேண்டியதான், மூக்கை எடுத்து விட்டு இதெல்லாம் உள்ள அழுத்திக்கிற வேண்டியதுதான். இது வந்து செஞ்சுக்கலாம். அடுத்து வந்து டீத்து கரெக்ஷன் வந்து நம்ம செல்ஃபாக பண்ண முடியாது. இருந்தாலும் என்ன டிப்ஸ்னு சொன்னால், நீங்கள் ப்ரெஷ் வைக்காம நல்ல இயற்கையான பல்பொடி வாங்கி விரல் வச்சு பண்ணுங்க. நீங்கள் ப்ரெஷ்ல பண்ணால் கூட கடைசியில் விரல் வச்சு பண்ணுங்க. விரல் வச்சு பண்ணையில பல்லையும் தீட்டுங்க, ஈரையும் தீட்டுங்க. அப்படி தீட்டுறப்ப பல்லு வந்து ஸ்ட்ராங் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிடும். இது ரெண்டாவது வந்து பல்லு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின் இருக்கு இல்லையா, இந்த இது வந்து உங்களுக்கு வந்து வயதை காட்டி கொடுக்கறது. இதுவும் இந்த இடமும். ஸோ இந்த இடத்துல இந்த இடத்துல இங்கேயும் வந்து நீங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டியதுதான். இதை மேல் நோக்கி இருபத்தி ஏழு முறை டெய்லி அழுத்தம் கொடுத்துக்கணும். அப்படி அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக இது உள்ளே போயிடும். அடுத்து இந்த இது இருக்கு இல்லையா, இந்த சின்ன இந்த கண்ண தசை இருக்கு இல்லையா, மசட்டர் மசில், இதில் வந்து அழகாக மசாஜ் பண்ணிடுங்க. மசாஜ் பண்ணுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சி அது ஷார்ப்பாயிரும். அது இல்லாமல் இந்த கழுத்தில் வந்து ரிங்கிள்ஸ் இருக்கும், அது வந்து வயசை காட்டி கொடுக்குறது. இதையும் நீங்கள் வந்து நல்லா தடவிட்டு ஃபுல்லாக எப்படி மசாஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த ரிங்கிள்ஸ் போய் ரொம்ப அழகாக காட்சியளிப்பீர்கள். அடுத்து வந்து பிரஸ்ட் மாடிஃபிகேஷன் இருக்குது. இது ப்ரொஃபஷனலாக அக்குபஞ்சர், காஸ்மெட்டிக் அக்குபஞ்சர் படித்தவங்க தான் பண்ண முடியும். இப்போ எங்கள் நிறுவனத்திலே பெண்களை வச்சு பெண்களுக்கு வந்து இந்த காஸ்மெட்டிக் அக்குபஞ்சர் பண்ணி அதை வந்து அந்த வந்து இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றோம். அதாவது பிரஸ்ட் சின்னமாக இருக்காது, பெருசாக இருக்காது. இதை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்குள்ள டெக்னிக் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா குளுட்டியல் மசில் இருக்கு இல்லையா, குளுட்டியல் மசில்ஸ் அதாவது புட்ட தசை, அது பெருசாக இருக்கும். அதை கரைக்கிறதுக்கும் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி வயிறு அடிவயிறு பெருசாக இருக்காது, மேல் வயிறு பெருசாக இருக்காது, அதையும் குறைக்கிற உத்திகள் இருக்குது, அதையும் நம்ம பண்ணிக்கிறலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே தொடையில் சிலவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடை பெருசாக இருந்து உரசிக்கிட்டு அங்கே வந்து என்ன ஆகும்னா சில அது அப்படியே ஒரு மாதிரியா ஒயிட் ஒயிட்டாக விரிஞ்ச மாதிரி இருக்கும், அதையும் சரி பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நம்ம காடு பாதம் இருக்கு இல்லையா, கால் பாதம், அந்த பாதத்தில் வெடிப்பு வரும், வெடிப்பு வரும். அந்த வெடிப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்ப்பதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வலி இருக்கும், வெடிப்பு இருக்கும், அங்கே குதிகால் வலி வரும், இவ்வளவு வரும். அதனால அந்த பாதத்தை வந்து நீங்கள் ஜென்டிலா அந்த aloe vera gel, aloe vera gel வந்து எங்கேயுமே கடையில் கிடைக்கும். அல்லது நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னு சொன்னால் கத்தாழைன்னு சொல்கிறது, அது கத்தாழை உங்கள் வீட்டில் வளருங்க, கத்தாழை ஒரு இதில் வச்சு வளர்ந்தீங்கன்னா அந்த கத்தாழையை கட் பண்ணிவிட்டு அதற்கு ஜெல் உள்ளே இருக்கும், ஜெல் மாதிரி இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஃபுல்லாக அங்கே அழுத்தம் கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து அந்த வெடிப்பு வந்து பித்த வெடிப்பு சரியாக போய் நல்லா போயிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் கால்களில் கால்களை என்ன பண்ணணும்னு சொன்னால் ஒரு டப்பு வச்சிருங்க. அந்த டப்பில் வந்து கொஞ்சோண்டு கல் உப்பு, நோட் the point, கல் உப்பு, இயற்கையான கல் உப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் காலை வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கிட்டு இருங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னு சொன்னால் உங்கள் டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்கே வந்து கால் வந்து நல்ல நிலைக்கு வந்துடும். அடுத்து நெகத்தை பராமரிப்பு மிக மிக முக்கியமானது. நெக நெகம் இருக்கு இல்லையா, நெ நெகத்தை வந்து பராமரிக்கணும். நெகம் வந்து will indicate the health of our body. அதனால இந்த நெகத்தை வந்து பராமரிப்பதற்கு நான் ஒரு tips சொல்லித்தர்றேன். ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை உங்கள் வீட்டில் வந்துட்டு வேஸ்டான டூத் ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதை தூக்கி எறியாமல் அந்த ப்ரஷ்ஷை ஒரு சோப்பில் தடவிட்டு ஒவ்வொரு நகமாக வந்து நீங்கள் அப்படியே க்ளீன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த நகங்கள் வந்து பளபளன்னு ஆகிட்டு பளபளன்னு ஆகும். அதோட ஆரோக்கியம் கொடுக்கும். இப்போ அக்குபஞ்சர் தத்துவப்படி அங்கே தான் மெரிடியன்லாம் போயிட்டு இருக்கு. மெரிடியன் முடியுது அல்லது தொடங்குது. அந்த மெரிடியன்ஸ் எல்லாம் வந்து தொடங்குற இடம் அல்லது முடிகிற இடம், அதில் வந்து நீங்கள் வந்து அந்த ப்ரஷ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து அந்த நகங்க வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது மாதிரி பண்ணிக்கிறீங்க. அடுத்து வந்து லேடிஸுக்கு ஒரு பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இந்த தொங்குற தசை தொங்கும், தொங்கு தசை இருக்கும். இதை வந்து எல்லாமே என்ன பண்ணுவாங்கனாக்கா, டாக்டர் எனக்கு தொங்குது, இது ரொம்ப அசிங்கமாக இருக்குது, என்ன பண்ண தெரியலையே அப்படின்ட்டு கேட்பாங்க. அதுக்கு வந்து இங்கே இந்த சென்டர்ல தொங்கு தசை வர்மம்னு இருக்கு. அந்த தொங்கு தசை வர்மம் இருக்கு. அந்த வர்மத்தை நீங்கள் பண்றப்ப கொஞ்சம் குணமாகும். அதே இந்த ஆலோவேரா ஜெல்லை வச்சு நீங்கள் அழுத்தம் கொடுக்கலாம். அடுத்து வந்து காஸ்மெட்டிக் அக்குபஞ்சர் பண்ணிட்டு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து ரொம்ப டைட் ஆயிரும். டைட் ஆகிட்டு உங்களுக்கு வந்து அதுவும் சரியாக போயிடும். ஸோ இது மாதிரி நீங்கள் டாப் டு பாட்டம், அதாவது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நீங்கள் அழகை மேம்படுத்துவதற்கு இந்த காணொலி உங்களுக்கு பயன்படும் என்று நினைக்கிறேன். இந்த நான் சொல்ல tips எல்லாமே நீங்கள் வந்து பயன்படுத்திட்டு பயன்படுத்தி பார்த்துட்டு எங்கள் இந்த காணொலியில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.